அன்புள்ள பிதாவே ஸ்தோத்திரம், ஆறுதலின் தெய்வமே ஸ்தோத்திரம், அடைக்கலமே ஸ்தோத்திரம், கேடகமே ஸ்தோத்திரம், புகலிடமே ஸ்தோத்திரம், இரத்த கோட்டையே ஸ்தோத்திரம். உன்னை தொட்டவன் என் கண்மணியை தொட்டான் என்று சொன்னபடி எந்நாளும் எங்கள் மேல் அக்கறையாக இருப்பவரே ஸ்தோத்திரம். எங்களை விசாரிப்பவரே ஸ்தோத்திரம். எங்களுடைய நல்ல பரிகாரியே ஸ்தோத்திரம். துதிக்கு பாத்திரரே ஸ்தோத்திரம். தூயவரே ஸ்தோத்திரம். இரட்சகரே ஸ்தோத்திரம். ஆவியானவரே ஸ்தோத்திரம். யெகோவா நிசியே ஸ்தோத்திரம். யெகோவா சம்மா ஸ்தோத்திரம். யெகோவா சாலோம் ஸ்தோத்திரம். யெகோவா ஈரே ஸ்தோத்திரம். எல்சடாய் ஸ்தோத்திரம். யோசனையில் பெரியவரே ஸ்தோத்திரம். செயல்களில் வல்லவரே ஸ்தோத்திரம். விடியற்காலத்து விண்மீனே ஸ்தோத்திரம். லிலி புஷ்பமே ஸ்தோத்திரம். ஜீவ தண்ணீரே ஸ்தோத்திரம். ஜீவ அப்பமே ஸ்தோத்திரம். ஜீவ பலியே ஸ்தோத்திரம். வற்றாத நீரூற்றே ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும் என்று சொன்னதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபையால் ரட்சிக்கப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபை செம்மையான பாதையில் வழிநடத்துவதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே கர்த்தாவே, பூங்காவனத்திலே இரத்த வேர்வை வேர்த்து எங்களுக்கு வேர்வை சிந்தாத வாழ்க்கை சம்பாதித்து கொடுத்திற்காக ஸ்தோத்திரம். கற்சூனிலே கட்டுண்டு அடிக்கப்பட்டு நிந்தை அவமானங்களெல்லாம் ஏற்றுக்கொண்டு கர்த்தாவே எங்களை மகிழ்ச்சியாகவும் புகழ்ச்சியாகவும் வைத்ததற்காக ஸ்தோத்திரம். கொடூரமான முள்முடியை சுமந்து தீர்த்து மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டியதற்காக ஸ்தோத்திரம். பாரமான சிலுவையை சுமந்து தீர்த்து பாவத்தை போக்கியதற்காக ஸ்தோத்திரம். ஆடைகள் களைந்து அவமானப்பட்டு நிந்தை அவமானங்களெல்லாம் ஏற்றுக்கொண்டு கர்த்தாவே எங்களை உயர்தரமான ஆடைகளால் அணிவிக்க செய்ததற்காக ஸ்தோத்திரம். எங்களுடைய தத்திரங்களை எல்லாம் சிலுவையிலே சுமந்து தீர்த்து எங்களை ஐஸ்வர்யனாக்கி விட்டதற்காக ஸ்தோத்திரம். என்னுடைய தேவன் தன்னுடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தினால் இம்மையில் உள்ள குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவாக்கி விட்டதற்காக ஸ்தோத்திரம். குறைவுகள் ஒளிந்து போனதற்காக ஸ்தோத்திரம். நிறைவுகள் வந்து சேர்ந்ததற்காக ஸ்தோத்திரம். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கக்கூடிய பலனை கர்த்தர் கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். வர வர விருத்தியடைய செய்ததற்காக ஸ்தோத்திரம். மகா பெரியவனாக்கியதற்காக ஸ்தோத்திரம். தேவைகள் சந்திக்கப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். பொருளாதாரத்தை உயர்த்திற்காக ஸ்தோத்திரம். வரவேண்டிய பணங்கள் எல்லாம் வர வைத்ததற்காக ஸ்தோத்திரம். எங்களுடைய வங்கி கணக்கை ஆசீர்வதித்ததற்காக ஸ்தோத்திரம். எங்களுடைய சாபங்களை எல்லாம் சிலுவையிலே சுமந்து தீர்த்து ஆசீர்வாதமாக மாற்றியதற்காக ஸ்தோத்திரம். வானத்தின் மதகுகளை திறந்து இடங்கொள்ளாமல் போகும் மட்டும் ஆசீர்வாதத்திற்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நாங்கள் ஆபிரகாமின் பிள்ளை, ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்பதற்காக அழைக்கப்பட்டுள்ளோம். ஆசீர்வாதங்கள் விரட்டி கொண்டு வந்து முந்திக் கொண்டு செல்வதற்காக ஸ்தோத்திரம். நல்ல ஆசீர்வாதமான பாரத்தை எங்கள் தலைமையில் வைத்ததற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிக்கப்பட்ட சரீர சுகத்தை கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரையில நோய்களெல்லாம் கர்த்தாவை தொட்டு குணப்படுத்தியதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் தழும்புகளால் குணப்படுத்தப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். சுகம் கொடுக்கும் தெய்வம் யெகோவா ரஃபா ஸ்தோத்திரம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உம்முடைய இரத்தத்தால் கழுவப்பட்டு நீதிமானாக்கப்பட்டதற்காக ஸ்தோத்திரம். நீதிமானாகி எங்களுடைய பாதை நன்மையின் பாதை, கேடான பாதை அல்ல. நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாக பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் என்று விசுவசிக்கிறோம் கர்த்தாவே. கர்த்தாவே, நீதிமானாகி எங்களை காருண்யம் எனும் கேடகத்தினால் சூழ்ந்து கொண்டதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே ஸ்தோத்திரம். Thank you Lord, thank you Jesus. கர்த்தாவே, இந்த செப்டம்பர் 18 புதிய நாளை கொடுத்திருக்காக ஸ்தோத்திரம். புதிய நாளை ஆசீர்வாதத்திற்காக ஸ்தோத்திரம். உண்ண உணவு உடுக்க உடையும் இருக்க இருப்பிடம் கொடுத்திருக்காக ஸ்தோத்திரம். வருகையிலும் செல்கையிலும் முன்னும் பின்னும் வலப்பக்கமும் இருந்து பாதுகாத்ததற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே ஸ்தோத்திரம். Thank you Lord, thank you Jesus.